அப்படின்னு ஒரு எண்ணத்துல இன்னைக்கு இந்த நிகழ்வு வந்து அமர்ந்துள்ளது. அந்த நிகழ்வுல நம்மளோட மாவட்டம் வந்து பாஸ் பர்சன்டேஜ் பார்க்கும்போது 90 இந்த இயர் லாஸ்ட் இயரோட அடுத்த இப்போ நம்மளுடைய மாவட்டத்துல உளுந்தூர்பேட் பகுதியில பவுஷர் அப்படின்னு ஒரு ஷூ கம்பெனி வருது. இது நான் எதுக்கு உங்களுக்கு தகவல் சொல்றேன்னா, நீங்க மனசுல கரெக்டாக யோசிச்சிட்டே வைங்க. இது இந்த வாய்ப்பு விட்டோம்னா வந்து அடுத்தது கிடைக்காது. ஸோ இந்த பவுஷன் நிர்வாகம் என்னன்னா, உலகத்திலேயே நீங்க வேணா கூகுள் சர்ச் கூட பாருங்க, POUCHEN, பவுஷன். அது வந்து ஒரு தைவான் பேஸ்ட் கம்பெனி. அது உலக அளவிலேயே அதிகமா பெரிய லெவல்ல ஸ்போர்ட்ஸ் ஷூ மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி. அப்படின்னா நம்ம போடுறக்கூடிய இந்த Nike, Adidas, Puma, New Balance, இந்த மாதிரி ஸ்கெச்சர் இதெல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் தயாரிக்கக்கூடிய ஒரே ஒரு நிறுவனம் உலக அளவில் இருக்கு. அது உலகத்திலே நம்பர் 1 ஷூ ஃபேக்டரி. அது வந்து நம்மளுடைய மாவட்டத்துல ஒரு 200 ஏக்கர் பரப்பளவுல வந்து வந்துட்டு இருக்குது. இப்போ அதை இப்பதான் கட்டடம் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அது கரெக்டாக கட்டி முடிச்சதுக்கு 1.5 வருஷம்னு அவங்க இலக்கு வச்சிருக்காங்க. சார் 2 வருஷத்துக்குள்ளார முடிச்சிருவாங்க. ஸோ இந்த 2 வருஷத்துல நீங்க என்ன பண்ண முடியும்? இந்த கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 20,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். 20,000. நீங்க மொத்தமாவே வந்து 12th pass பண்ணது வந்து 10,000 தான். 20,000 பேருக்கு அவங்க வந்து வேலை வாய்ப்பு கொடுக்க போறாங்க. அதனால நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா, இப்போ சென்ட்ரல் ஃபுட்வேர் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் அப்படின்னு இருக்குது. அது Ministry of Small and Medium Industries, Government of இந்தியாவோட இன்ஸ்டிடியூட். அதோடைய பிரான்ச் வந்து சென்னையில் இருக்கு. அந்த சென்னையில் இருக்கக்கூடிய டீமுக்கு வந்து நான் இன்னைக்கு வர வச்சிருக்கேன். மதியம் அவங்களோட உரை வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இவங்க வந்து 2 கோர்சஸ் கொடுக்குறாங்க. 1.5 வருஷத்துக்கு கோர்ஸ் ஒன்று, 2 வருஷத்துல ஒரு கோர்ஸ் ஒன்று. அப்படின்னா நீங்க இப்போ அந்த கோர்ஸ்க்குள்ளார நுழைஞ்சிட்டீங்கன்னா கரெக்டா அந்த ஃபேக்டரி திறப்பு விழா அன்னைக்கு நீங்க தான் உள்ள போய் வந்து வேலையில உட்கார முடியும். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து இப்போ 20,000 பேருக்கு எந்த எக்ஸாம் இல்லை, ஐஏஎஸ் இல்லை, டிஎன்பிஎஸ் இல்லை, எந்த நிம்மதியான ஒரு வேலை நம்ம ஊர்லயே கிடைக்குது. அதுக்கு நீங்க ட்ரெயின் ஆகிட்டு இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இன்னைக்கு வந்து உங்களுக்கு இருக்கு. அது பத்தி தெரிஞ்சுக்கலாம்.